ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, IPL 2025 ஆர்சிபியோட புதிய பிளேயர்ஸ் யாராக இருக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டிகேவோட ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கும் ஒரு தரமான பிளேயர் வேணும். அதுதான் வந்து மெயின். ஏன்னா அந்த இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கீப்பர், அது மட்டும் இல்லாமல் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரோட ஃபினிஷிங் ரோலும் சேர்த்து வச்சுருந்த ஒரு இடமா இருந்தது. இப்போ அந்த ரோலுக்கு வந்துட்டு ப்ரைமரியாக யாரை சூஸ் பண்ணலாம்? ஏன்னா சூஸ் பண்ணுற பிளேயர் வந்து ஐபிஎல்ல ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயராகவும் இருக்கணும், நல்ல தரமான ஒரு ஃபினிஷர் ரோலை ப்ளே பண்ணுறதுக்கான அந்த ஒரு ஆளாகவும் இருக்கணும், பேரலி பார்த்திங்கன்னா நல்ல கீப்பிங் பண்ணக்கூடிய ஆளாகவும் இருக்கணும். அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தேடும்போது 3 டேர்ம்ஸில் 3யுமே வந்து நம்ம 3 பாக்ஸையும் டிக் பண்ணல அப்படின்னாலும் நமக்கு வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கேபபிலிட்டி, நல்ல ஒரு அதிரடியாக ஆடக்கூடிய ஒரு பிளேயராக ISHAN KISHAN இருக்கார். ஸோ இஷான் கிஷானை பொறுத்த வரைக்கும் மும்பை இந்தியன்ஸ்க்கு ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இருந்திருக்கிறாரு. பேரலி ஒரு ஃபினிஷராக இல்லை அப்படின்னாலும் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனாக இருப்பார். அதே நேரம் ஆர்சிபி விராட் கோலி தான் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அந்த இடத்துலேருந்து அந்த ஒரு விஷயத்துலேருந்து வெளியே வரணும்னா ISHAN KISHAN கண்டிப்பாக வந்து நல்ல ஆப்ஷன். ஏன்னா அவங்க KL ராகுல் அப்படின்னு அவர் எடுத்துடலாங்கிற ஒரு பிளானில் இருந்தாங்க. ஸோ இப்போது லக்னோவில் வந்துட்டு போயிட்டுருக்கிற விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது, ஐ மீன் ரெண்டு டிவிஷனாக பிரிக்கலாம். ஜஹீர் கானோட அந்த ஒரு இன்வால்மெண்ட்டுக்கு முன், அதாவது ஜஹீர் கான் ஆஸ் அ மென்டாராக பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி, பதவி ஏற்றதுக்கு பின்னாடி அப்படின்னு வந்து பிரித்தோம் அப்படின்னா, ஸோ அந்த இடத்துல வந்துட்டு நிறைய மாற்றங்கள் எல்எஸ்ஜியோட டீமுக்குள்ளே இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அவர் வந்து மென்டாராக ரோல் எடுத்ததுக்கப்புறமா KL ராகுலை ஃபேமிலி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் KL ராகுலை ரீட்டைன் பண்ண போகிறதாகவும் எல்எஸ்ஜி அந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் எடுத்து வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக KL ராகுல் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வருது. ஸோ அப்படின்னா ஆர்சிபி ஸோ அவங்களோட சைடில் நல்ல ஒரு தரமான பிளேயரை சூஸ் பண்ணி தான் ஆகணும். KL ராகுல் மேலே வந்து செட்டில் ஆகி இருக்க முடியாது. ஸோ விக்கெட் கீப்பர் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் KL ராகுலோட அந்த ஒரு விஷயத்தை தான் நம்பி இருந்தோம். அதுவும் இப்போ வந்து ஆப்போசிட்டில் ஆப் ஆயிடுச்சு. அதனால் டிகேவோட இடத்துல ஆடுறதுக்கு நல்ல ஒரு தரமான ஒரு பிளேயர் வந்து வேணும். அவர் வந்து நல்ல ஒரு எக்ஸ்ட்ரானரியான யங் பிளேயர், லாங் டேர்ம் பிளேயராக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் என்னுடைய ஒரு ஆப்ஷனாக கண்டிப்பாக எம்ஐயோட சைடில் இருந்து பெரிய தொகை அப்படிங்கிறதுனால ஸோ கண்டிப்பாக இஷான் கிஷானை ரிலீஸ் பண்ணுவாங்க. ஃபார்மும் அந்தளவுக்கு பெருசாக இல்லை லாஸ்ட் இயர் மும்பையில் ஆடும்போது. ஸோ அவங்களுடைய ரிலீசஸ் அப்படிங்கிறத வச்சு நம்ம இஷான் கிஷானை ஈஸியாக ஆர்சிபிக்குள்ள கொண்டு வரலாம். பேரலி அதே மாதிரி ஃபினிஷிங் அப்படின்னு வரும்போது டேவிட் மில்லர் நல்ல ஒரு தரமான பிட்டாக இருப்பார். ஸோ எவ்வளோ நம்பர் ஆஃப் RTM அப்படிங்கிறத வச்சு தான் ஸோ நம்மளுடைய டேவிட் மில்லரை அவங்க RTM பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிற விஷயம் இருக்குது. பேரலி ஸ்பென்சர் ஜான்சன்லாம் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. ரவிசாய் கிஷோர் நல்ல ஒரு ஸ்பெல் போட்டிருக்கிறார். ஸோ அந்த மாதிரி அவங்களுடைய குஜராத் டைட்டன்ஸோட RTM லிஸ்ட்லேயே பிளேயர்ஸோட கணக்குகள் நிறையா இருக்கும்போது ஸோ கண்டிப்பாக வந்து அந்த ஒரு இடத்துலையும் நம்மளுடைய டேவிட் மில்லர் ஆர்சிபிக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் நமக்கு வந்து பிரகாஷ் வகிக்கணும். ஏன்னா ஃபினிஷிங் அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது இப்போ நீங்கள் ISHAN KISHAN எடுத்தாலும் சரி, ஃபினிஷிங்க்கு கண்டிப்பாக ஒரு ஆள் வேணும். அந்த ஃபினிஷிங்கில் கண்டிப்பாக வேறு லெவல் ஒரு ஆளாக டேவிட் மில்லர் இருக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. டேவிட் மில்லர் பொறுத்த வரைக்கும் ஸோ இப்போ வரைக்குமே அவர் ஒரு நல்ல ஃபார்மில் தான் இருக்கார். குரூஷியல் மேட்சஸில் அடிச்சிட்டு இருக்காரு. அது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் மிடில் ஆர்டரில் நல்ல ஒரு தரமான பிளேயர் வேணும் அப்படின்னா ஸ்டீவ் ஸ்மித்தை கூட நம்ம ட்ரை பண்ணலாம். ஏயா ஸ்டீவ் ஸ்மித்தெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். ஸ்டீவ் ஸ்மித் இப்போ டொமஸ்டிக்கில் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இறங்கி ஸோ வெறித்தனமாக வந்துட்டு மேஜர் லீக் கிரிக்கெட்டில் ஆடிட்டு இருக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ அவருடைய அந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் செமையாகவே இருந்தது. ஸோ தோல்வியே பார்க்காத ஒரு டீமாக சாம்பியன் ட்ராஃபி அப்படிங்கிறத வந்துட்டு அந்த ஒரு ட்ராஃபி அடித்தாங்க. ஸோ மேஜர் லீக் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் டிராவிஸ் ஹெட்டும் ஸ்மித்தும் தான் ஓப்பனிங்கில் இறங்குனாங்க. நல்ல ஒரு தரமான ஒரு அதிரடியான ஆட்டம். டிராவிஸ் ஹெட்டையும் பீட் பண்ணி அவர் ஆடிட்டு இருந்தார். அதுதான் வந்துட்டு மாசு. ஏன்னா டிராவிஸ் ஹெட் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் எப்படி கன்சிஸ்டண்ட்டாக அடிச்சிட்டு இருந்தார். ஸோ ஆனால் டிராவிஸ் ஹெட் கன்சிஸ்டண்ட்டாக இல்லை, ஸ்டீவ் ஸ்மித் கன்சிஸ்டண்ட்டாக அடிச்சிட்டு இருந்தார். அதுதான் இந்த இடத்துல வந்துட்டு நான் சொல்கிறேன். ஸோ டிராவிஸ் ஹெட்டை பொறுத்த வரைக்கும் அவரை மாதிரி ஒரு அக்ரெசிவ் ஓப்பனிங்கில் வந்துட்டு கலக்கிட்டு இருந்தார். ஸோ ராஜஸ்தானுக்கு அவர் ஆடும்போதே ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இருந்திருக்கிறாரு. அதே ரோலை ஆர்சிபி எடுத்து அவர் கொடுத்தா ஒரு அண்டர் ரேட்டட் ஒரு பிளேயர் எடுத்து கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிட்டாக தான் அது இருக்கும். நெக்ஸ்ட் பிளேயர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மிச்சல் ஸ்டார்க். ஸோ மிச்சல் ஸ்டார்க்கை பொறுத்த வரைக்கும் ஸோ அவர் வந்து ஆர்சிபிக்கு வருவார் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ எப்படி வந்து டீவல் பிரீவிஸ் அப்படிங்கிற அந்த ஒரு பிளேயர் கண்டிப்பாக ஆர்சிபி எடுப்பாங்க, குட்டி ஏபிடி பேபி ஏபிடின்னு சொல்லி நம்ம வேறு லெவலில் வச்சுட்டு இருந்தோமோ அதே நம்பிக்கை ஸ்டார்க் மேலேயும் நம்ம வச்சுருந்தோம். பட் ஆர்சிபி அந்த இடத்துல ஆப்ஷனில் என்ன பண்ணாங்கன்னா ஸோ தேவையே இல்லாமல் வந்து அதாவது அவங்க வந்து ஒரு பேனிக் ஆகிட்டாங்க. நம்மக்கிட்ட வந்துட்டு ஸ்டார்க்கை வாங்குறதுக்கு போதிய அமௌண்ட் இல்லை. ஏன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேகேஆர் எஸ்ஆர்ஹெச்லாம் ஒரு மிகப்பெரிய பர்ஸ் இருந்தது. பட் நம்மளோட பர்ஸை கம்பேர் பண்ணும்போது ஸ்டார்க்கை நம்மளால் வாங்க முடியாது அப்படின்னு பேனிக் ஆகி அல்சாரி ஜோசப் ஸோ அந்த மாதிரியான பிளேயர்ஸை அவங்க வந்து முதலே வாங்கி போட ஆரம்பிச்சிட்டாங்க. பேரலி அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணதுக்கு முன்னாடியே ஸ்டார்க் வந்ததுனால அவங்களுக்கு பிட் பண்ணுறதுக்கே அமௌண்ட் இல்லை. எப்படியோ வந்து லாஸ்ட்டாக லாக்கி ஃபெர்கூசனை வாங்கி பேஸ் அட்டாக்கை ஒரு லெவலில் தேற்றிக்கிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அதனால தான் அவங்களால வந்துட்டு ஸ்டார்க்கை வாங்க முடியல. ஸோ இந்த தடவை அமௌண்ட்டை தேற்றுனாங்கன்னா ஸ்டார்க்குள்ளே வந்தால் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அது வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னா ஆர்டிஎம் பண்ணாலுமே கண்டிப்பாக வந்துட்டு ஸ்டார்க் பெரிய தொகைக்கு தான் போவார். அதனால் கேகேஆருமே ஆர்டிஎம்க்கு வந்து தயங்குவாங்கங்கிறது என்னோட ஒப்பீனியன். உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.